ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கில் பூர்ணிமா மட்டும்தான் இன்னும் வெளியேறி இருக்காங்க. கிட்டத்தட்ட 2 ரவுண்டு முடிஞ்சிருச்சுங்க. முதல் ரவுண்டில் கடைசி தினேஷும் விசித்ராவும் போய் மோதினாங்க. அதில் தினேஷோடைய பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேலிடாக இருந்துச்சு. நான் பர்சனலாக அட்டாக் பண்ணதில்லை, இந்த கேமுக்காக சில விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஆனால் விசித்ரா வந்து மொத மொத நமக்குள்ளே என்ன சண்டை ஆரம்பிச்சிச்சு, அதாவது அர்ச்சனாவும் விசித்ராவும் அதை வெளியே போய் படுப்பாங்க தெரியுமா, பீன் பேக்கை போட்டு, அதுலேருந்து உங்களுக்குள்ளே நம்மளுக்குள்ளே ஒரு பிரச்சனை இருந்துச்சு. ஸோ அதுலேருந்து தான் நம்ம வந்து போட்டிக்கிட்டோம், அதுலேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு பிரச்சனை பண்ணோம், அதை நீங்கள் வந்து நாடகமாக பார்க்குறீங்க, ஸோ அப்படி பார்க்காதீங்க, நான் வந்து அப்படிப்பட்ட ஒரு ஆள் கிடையாது அப்படிங்கிறதை வந்து க்ளீனாக வந்து சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்னை பற்றி அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்குறாங்க. அதுக்கு தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, அது எல்லாமே எனக்கு புரியுது, என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இந்த ஒரு பியூராக கேமாக தான் பார்க்குறேன், மற்றபடி உங்களை பர்சனல் கனெக்டோ இல்லை வந்து பர்சனலாக நான் வந்து உங்ககிட்ட வந்து நான் அட்டாக் பண்ணுமோ அப்படின்றதெல்லாம் வந்து எதுவுமே வந்து கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் வந்து பாயிண்ட், ஓகேங்களா. அதை வந்து நான் வந்து ஓப்பனாக சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு தினேஷ் வந்து சொல்கிறாரு. உடனே விசித்ரா வந்து கன்வின்ஸ் ஆகிட்டு அவங்க கார்டை காமிச்சிடுறாங்க, 2 பேரும் ஸ்டே. சரியா, முடிஞ்சு போச்சு. அதுக்கடுத்து ரவுண்ட் 2 வைக்கிறாங்க. எல்லாமே திருப்பி திருப்பி அதே தான் வருது. மாயா நிக்சன் போகிறாங்க. மாயா நிக்சன் சொல்கிறாங்க, நான் இன்னும் எலிமினேட் பண்ண வேண்டியது நிறைய பேர் இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் வந்து வெளியே போகிறதுக்கு ரெடி, டிக்கெட் ஃபைனல் எனக்கு தேவையில்லைங்கிறான். நிக்சன் அதே தான் சொல்கிறான், மாற்றி மாற்றி ரெண்டே சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அடுத்து விசித்ராவும் ரவீனா அம்சம் பார்த்தா ரவீனா அதை கில் பண்ணுவாங்க விசித்ரான்னு யோசிச்சோம். பார்த்தா ரவீனா என்ன பண்ணுறாங்க, நீங்கள் எல்லாம் நான் வந்து யோசிச்சுட்டேன், நீங்கள் கேம் வந்து நல்லா ஆடிட்டு இருக்கீங்க, ஸோ அதனால் நான் உங்களை ஸ்டே பண்ணுறேன்னு சொல்லி 2 பேரும் ஸ்டே பண்ணிட்டாங்க. அடுத்து தினேஷ் விஷ்ணு போகிறாங்க. தினேஷும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் இவ்வளோ எஃபர்ட் போட்டு தான் வந்திருக்கேன்றாரு. விஷ்ணுவும் வந்து நானும் வந்து இண்டிவிஜுவலாக விளாண்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி வரும் பொழுது அவங்களும் வந்து ஸ்டே பண்ணிடுறாங்க. என்னடா அது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ரவுண்ட் 3க்கு போயிடுறாங்க. ஏன்னா மணிக்கு ஒரு ஆள் கிடையாது, பூர்ணிமா அவுட் ஆனதுனால மணி மட்டும்தான் இருக்கான். ஸோ மணிக்கு அடுத்த ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா வந்து உள்ளே சொருகி விட்றாங்க. சரியா, ஸோ ரவீனா சொருகி விட்டோடனே மணி ரவீனா போய் சரி அட்லீஸ்ட் இவங்களாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது எடுப்பாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் அவனுங்களும் ஸ்டே கொடுத்துட்டு வந்துட்டானுங்க. 2 பேரும் வந்து மாற்றி மாற்றி பேசிட்டு இனிமேல் நான் கேம் விளாட்றேன் அப்படின்ற மாதிரி ரவீனா சொல்ல, ரவீனா வந்து ஓகே அப்படின்னு சொல்ல, ஸோ இது வந்து முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ எனக்கும் இது டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் மாதிரி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் மாதிரி இல்லை அப்படிங்கிறது ஊர்ஜிதமாக ஆகுது. சரியா, இதில் வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, ஓகேவா. இதில் என்ன தான் சொன்னாலும் இது வந்து full and full luck based task அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. இப்போ அடுத்தும் வந்து தினேஷும் விஷ்ணுவும் தான் வருது. இப்போ லாஸ்ட் நம்ம போயிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களும் இப்போ ஸ்டே தான் கொடுக்க போகிறாங்க 2 பேரும் அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சு போச்சு. ஸோ இது வந்து முடிகிற மாதிரி இல்லை இப்போதைக்கு, இது ப்ரோலாங்காக வந்து போயிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது. எத்தனை தடவை அமிச்சாலும் இது அப்படி தான் பண்ணுறாங்க. சரியா, இப்போ பிக் பாஸ் வந்து டென்ஷன் ஆகிட்டார். டேய், நீங்கள் பாயிண்ட்ஸ் வச்சு பண்ணி அதில் கன்வின்ஸ் ஆகலைன்னா நீங்கள் வந்து கார்டு அடித்து கொடுங்கடா, அதை விட்டு நீங்கள் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்க் இது அப்படின்னு சொல்கிறாங்க. பிக் பாஸ் இது டிக்கெட்டு ஃபினாலே நீங்கள் சொல்லி தான் எங்களுக்கே தெரியுது, நாங்கள் ஏதோ ஸ்பான்சர் டாஸ்க் நினச்சிட்டு இருக்கோம், கார்டு வச்சுலான்னு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. டேய், நீங்கள் கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு நீங்கள் இப்படி வந்து சில விஷயங்கள் வந்து பண்ணலாமா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு பர்சனலாக, ஓகேவா? ஸோ அதை நம்ம வந்து கண்டிப்பாக பார்த்தாகணுங்க. இதில் வந்து எனக்கும் வந்து இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராபபிலிட்டி என்ன அப்படின்னா, பிக் பாஸ் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க தெரியுமா, அதுலேயும் வந்து இந்த குரூப்பிசமில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ மணி, விஷ்ணு, தினேஷ், ரவீனா, மணி, விஷ்ணு, அப்புறம் தினேஷ், இப்படியே போயிட்டு இருக்கு. அந்த சைடு எடுத்தால் மாயா நிக்சன், மாயா நிக்சன், மாயா நிக்சன், விசித்ரா மட்டும் நடுவில் இப்படி இப்படின்னு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டிசைனே வந்து சரியில்லை. ப்ளஸ் இந்த கார்ட் பிக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். இல்லை குலுக்குறவங்க சரியில்லை. அந்த அர்ச்சனா நம்ம விஜயவர்மா குலுக்கிறது சரியில்லை போல தெரியுது, ஒரே மாதிரி குலுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பூர்ணிமா மட்டும்தான் இப்போதைக்கு அவுட்டு. பிக் பாஸே கடுப்பாயிட்டு மவனே டிக்கெட் வேணா நைட்டு வரைக்கும் போகக்கூடாதுடா. இப்போ பிக் பாஸே உறுதியாக இருக்கிற இந்த வட்டம் டாஸ்னா 3 ஹவர் பட்டு பட்டுன்னு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும், சரியா? வேலை இருக்குப்பா, அடுத்த சீசன் தான் அடுத்து அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாரு. ரெட்டை வீடை பிரிச்சுவாது சரி. பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா களை இழந்து போயிட்டு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் goodbye.